வணக்கம் நேயர்களே. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். குறிப்பாக ஆங்கில புத்தாண்டு மார்கழி மாதத்தில் வரும், அது வழக்கமான ஒன்று. அதற்கு எப்படி கூட்டினாலும் இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு ஆங்கில புத்தாண்டு என்பதை நாம் வழக்கமாக கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த வருடம் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் உத்திராட நட்சத்திரத்தில், அதாவது உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் வருடம் பிறக்கிறது, ஜனவரி மாதம் பிறக்கிறது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை குரு பகவான் ரிஷபத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக மகரத்தில் பகவான் குருவை குரு பகவான் சந்திரனை பார்ப்பார். அப்போ சந்திரனும் குருவும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதற்கு நாங்கள் கெசகேசரி யோகம்னு கூட சொல்லுவோம். ஆகினால வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்தது வழக்கம். இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். நாற்பத்தெட்டு நாள் நிறைவு பெற்று அது அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒன்றரை மாதம் கிட்டத்தட்ட. நாம் மார்கழி மாதம் பதினஞ்சு, தை மாதம் ஒரு முப்பது, நாற்பத்தஞ்சு, மாசியில் ஒரு மாசி மாதத்தில் அதிகபட்சமாக மாசி மகத்தன்று அந்த பூஜையுடைய நிறைவு பகுதின்னு சொல்லக்கூடியதையும் பூரணமான ஒரு பலனை செய்யலாம் என்று தீர்மானித்துள்ளோம். அப்படி இந்த பன்னிரெண்டு ராசிகள் இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு வருடம் முழுவதும் மங்களநாயகன் செவ்வாய்க்கான பூஜையை செய்வதாக வழக்கமாக நாங்கள் தீர்மானித்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம். அந்த அடிப்படையிலேயே நான் செய்ய முயற்சித்துள்ளேன். தேவை உள்ளவர்கள் இந்த பூஜையில் பங்கு கொள்ளலாம்.
இந்த பூஜையினை பற்றின விளக்கங்கள் தொலைபேசியில் என்னிடம் தொடர்பு கொண்டீர்கள் என்றால் இந்த பூஜையுடைய பூரணமான விவரங்களை தொலைபேசியில் தெரிவித்து அந்த தொலைபேசியில் உங்களுக்கு எந்த மாதிரியான பூஜைகள் நீங்கள் அணுக வேண்டும் எப்படி என்பதை தெளிவாக சொல்கிறேன். அது வந்து ஒரு பொது வழியில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆகையினால இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு ஒரு மண்டல பூஜை, திரும்ப சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனத்தை தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.